வரம் தரும் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் என்று அழைக்கப்படும் இந்த விரதத்தை விவாகமாகி சுமங்கலியாக வாழும் சுமங்கலி பெண்களும் கன்னிப் பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லக்ஷ்மி தேவியை குறித்து அனுஷ்டிக்கும் மிகச் சிறப்பான விரதமாகும். ஆடி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வரலட்சுமி விரதத்திற்கு புராண கதைகள் உண்டு. அன்னை பார்வதியின் சாபத்திற்கு ஆளான சித்திரநேமி என்ற கணதேவதை பெண்கள் கடைபிடித்த வரலட்சுமி விரதத்தை கண்டு அதை அனுஷ்டித்து சாப விமோசனம் பெற்றார். பூவுலகில் சௌராஷ்டிர நாட்டின் ராணி சுசந்திரா செல்வ வளத்தின் மமதையால் மகாலட்சுமியை அவமதித்தாள். அதனால் அனைத்து செல்வங்களையும் இழந்து வருந்தினாள். சுசந்திராவின் மகள் சாருமதி தெய்வ அனுகூலத்தால் வரலட்சுமி விரதம் பற்றி அறிந்து அதை கடைபிடித்தாள். அதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி அவளுக்கு சகல நலன்களையும் அருளினாள். சுசந்திராவும் தன் மகளை பார்த்து வரலட்சுமி விரதம் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று வளமோடு வாழ்ந்தாள். இப்படி சகல வளங்களையும் தரும் இந்த வரலட்சுமி விரத பூஜையை ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். முக்கியமாக செய்ய வேண்டியவர்கள் பெண்கள் ஆவார்கள். சுமங்கலிகள் தாலி பாக்கியத்துக்காகவும் சுபிட்சம், சௌபாக்கியம், தனம் போன்றவற்றிற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கணவன் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வத்தோடும் இருக்கவும், தாலி பாக்கியம் நிலைக்கவும், இல்லத்தில் செல்வம் கொழிக்கவும் இந்த நோன்பை சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கின்றனர். உள்ள தூய்மையுடனும் உடல் தூய்மையுடனும் அஷ்டலட்சுமியாக விளங்கும் அம்பிகையை வழிபட்டால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்துவிடும். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதனால் இல்லத்தில் செல்வம் செழித்து களித்தொங்கும் கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ்வதால் மனைவியர் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றனர். அத்துடன் பிள்ளை பேறு இல்லாதவர்கள் பாக்கியலட்சுமியின் அருளினால் மக்கள் பேறு பெறுகின்றனர். அதனால் இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் எல்லோரும் விரும்பி அனுஷ்டிக்கின்றனர். வரலட்சுமி என்பது வரன் தரும் லட்சுமி, வரக்கூடிய லட்சுமி, மகாலட்சுமி எனப்படும் பெரிய சக்தியாக சொல்லப்படுகிறது. அந்த லக்ஷ்மி நோன்பு விரதம் இருக்கும்போது எதை நாம் கேட்டாலும் கிடைக்கும். அது சத்புத்திரன், அதாவது சந்தான பாக்கியம், ஆண் குழந்தை வேண்டும் என்று கேட்டாலும் சரி, அல்லது வீடு வேண்டும் என்று கேட்டாலும் சரி, வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்கள் வாரிசு பெறுவதோடு அஷ்டபோக பாக்கியங்களை பெறுவார்கள். விரத தினத்தன்று லக்ஷ்மி துதி, லக்ஷ்மி வரலாறு போன்றவற்றை சொல்லி தங்களை முழுமையாக வழிபாட்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எட்டு வகையான செல்வங்களை வாரி வழங்குபவள் அன்னை லக்ஷ்மி.
மஞ்சள் பட்டு உடுத்தி மகாவிஷ்ணுவின் திருமார்பில் குடியிருப்பவள் லக்ஷ்மி தேவி. மகாலட்சுமி தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமிகளாக வழிபடுவார்கள். இவ்வாறு அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்கிறது சாஸ்திரம். எனவே ஒன்பது நூல் இழைகளால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வைத்து வழிபடுகின்றனர். திருமணமான பெண்கள் தங்கள் திருமணத்தை அடுத்து வரும் வரலட்சுமி பூஜையில் இருந்து இதை ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டும். பூஜை முடிந்த மறுநாள் அம்மனுக்கு ஆரத்தி எடுத்த பின்னர் கலசத்தை அரிசி வைத்திருக்கும் பானையில் வைக்க வேண்டும். எல்லோராலும் மிக விரிவாக செய்ய இயலாவிட்டாலும் ஈடுபாட்டோடு தெரிந்த பாடல்களை பாடி பூக்களால் அர்ச்சனை செய்து நிவேதனம் செய்து நோன்பு சரடை கையில் கட்டி பிரசாதத்தை எல்லோருக்கும் கொடுத்து வயதான சுமங்கலி பெண்களை வணங்கி தானங்கள் செய்து இந்த விரத பூஜையை நிறைவு செய்யலாம். விரதம் இருப்பது எப்படி? வீட்டின் கிழக்கு பகுதி ஈசான்ய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலமிட்டு அலங்கரிக்க வேண்டும். வாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசி, தங்கம், வெள்ளி, ரத்தினம் ஆகியவற்றை கும்பத்தில் நிரப்பவும். தீர்த்தத்தையும் நிரப்பலாம். மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரித்து புதிய வஸ்திரம் சாற்ற வேண்டும். பின்னர் வாசலின் உள்நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடன் அழைத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவாகனம் செய்ய வேண்டும். நாம் செய்யும் பூஜை எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விநாயகரை பூஜித்து பிறகு வரலட்சுமி பூஜையை தொடங்க வேண்டும். பூஜையின் முடிவில் மஞ்சள் கயிற்றை கையில் கட்டி கொள்ள வேண்டும். மஞ்சள் கயிறு மங்களத்தின் அறிகுறி. அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனவே ஒன்பது நூல் இழைகளால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வைக்க வேண்டும். வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.